Hi, welcome to Mirthika channel. இன்றைக்கி வந்து மீல் மேக்கரில் வந்து கிரேவி தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் வந்து 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். கலர் மாறுற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நான் மீல் மேக்கர் வந்து தனியாக ஏற்கனவே தண்ணி காய வச்சு அதில் போட்டுட்டேன். அந்த தண்ணியெலாம் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு மீல் மேக்கர் வந்து நான் 4ஆக பிச்சு வச்சுருக்கேன். பெரிய மீல் மேக்கர் தான் போட்டேன், சின்னது போட்டால் நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஓகே, ரொம்ப தண்ணி ரொம்ப கிரேவியாக இருக்கிற மாதிரிலாம் வேணாம், லைட்டாக கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து எனக்கு இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ உடனே வந்து நம்ம மீல் மேக்கர் போட்டால் உப்பு காரம்லாம் இறங்காத மாதிரி இருக்கும். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கர் இது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு ட்ரையாக இருந்தால் ஓகே, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். மாவு வந்து ஏற்கனவே நான் பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சப்பாத்தி இது முடிச்சதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டுக்கலாம். நம்ம எப்பவுமே சப்பாத்தி செஞ்சுட்டு குழம்பு வைக்க வேண்டியதில்லை. குழம்பு வச்சுட்டு சப்பாத்தி செஞ்சால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், வேலையை முடிச்சிடும். நம்ம சப்பாத்தி போட்டே இருந்தால் கூட மிச்சம் இருக்கிறவங்க அதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க வீட்டில். அதனால் நான் வந்து எப்பவுமே வந்து குழம்பு வச்சுட்டு அப்புறம் தான் சப்பாத்தி போடுவேன். இதை வந்து நான் காலையில் டிஃபனுக்கு இது செஞ்சோம். அதுக்கப்புறம் மதியம் வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் டைமில் வந்து மணி ஒரு 6:30 மணிக்கு வந்து பசங்க வெளியில் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கேயும் வெளியில் போகவும் டைம் இல்லை, அவங்க வந்து வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் நான் மட்டும்தான் இருக்கேன். இவங்க ரொம்ப நாளாக இந்த பார்க்கு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா கூட தான் போயிருக்காங்க, என் கூட போனதே இல்லை. சரி, அதனால் நான் போயிட்டு வந்தேன். 6:30 மணிக்கு போனோம். மணி ஒரு 8, 8:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அவன் வந்து டென்னிஸ் பேட் எடுத்துகிட்டு வந்தான். பசங்க யாராச்சும் இருந்தால் விளையாடலான்னு பார்த்தாங்க, யாரும் இல்லை. அதுக்கப்புறம் நாங்களே தான் விளையாட்டு வந்தோம். ரொம்ப காசு செலவு பண்ணி அப்புறம் தான் பசங்களை எங்கேயாச்சும் வெளியில் கூப்பிட்டு போகணும், அப்போ தான் ஹாப்பியாக இருப்பாங்கன்றதெல்லாம் இல்லை. நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போனாலுமே அவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட் வந்து கிச்சடி தான் செஞ்சோம், சாப்பிட்டுட்டோம். அந்த மறுநாள் வந்து வீடு வந்து டீப் கிளீனிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆயுத பூஜை வருது, தீபாவளி வருது, நான் எதுவுமே பண்ணவே இல்லை. சும்மா வந்து அங்கங்கே ஒட்டுன்னு அடிச்சுட்டு அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ஸ்கூல் விட்டுருவாங்க, ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் அதுக்கப்புறம் செஞ்சுக்கலான்னு பார்த்தேன். உங்கள் ஸ்கூல் எப்போ ஓப்பன் பண்ணுறது, இந்த வேலை எப்போ முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெண்டிங்காகவே இருக்குது, இந்த வேலை முடியவே மாட்டேங்குது. அதனால ஒரு 2 ஹவர் 3 ஹவர் அவங்க வீட்டில் இல்லைன்னா எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இவங்கள ஒரு 3 ஹவர் வந்து வெளில அனுப்பிச்சிட்டேன். அவங்க அப்பா கூட போயிட்டு வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வீடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால், யாருமே இல்லைன்னா நம்ம இருக்கிற வேலையை ஃப்ரீயாக பார்க்கலாம். யாராச்சும் இருந்தால் வீட்டு வேலை செய்யறதுக்கு சுத்தமாக செட்டே ஆகாது. எனக்கு இப்போ இல்லை, அப்போதுலேருந்தே நான் அப்படியே பழகிட்டேன். சின்ன பிள்ளையிலேருந்தே சரி, என் வீட்டில் யார் வீட்டில் இருந்தாலும் சரி, நான் வீட்டில் இருக்கிற வேலை பார்க்கவே மாட்டேன். எனக்கு 2 அக்கா இருக்காங்க, அவங்க தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்க இல்லை, என் அம்மா எங்கேயாச்சும் வெளில போயிட்டாங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். அவங்களாம் இருந்தாங்கன்னா நான் சுத்தமாக தொடவே மாட்டேன். அந்த மாதிரி தான் இப்பவும் அதே பழக்கம் தான். யாராச்சும் வீட்டில் இருந்தால் எனக்கு வேலை செய்யவே போகாது. எல்லாரையும் வந்து வெளில அனுப்பிச்சிட்டா கொஞ்சம் ஒரு 2 ஹவர் கிடைச்சாலுமே எல்லா வேலையும் க்ளீனாக முடிச்சிடுவேன். அதே மாதிரி தான் பசங்க வெளில போயிட்டாங்க. எல்லாமே வந்து ஹாலு, கிச்சனு, ரூமு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிவிட்டு ஒட்டனை அடித்தேன். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் வந்து துடைக்க வேண்டிய வேலையும் இருந்தது.
இந்த வேலையை முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி வச்சுட்டு இருந்தேன். ஆயுத பூஜை இல்லைன்னா பொங்கல் தான் ரொம்ப டீப் க்ளீனிங் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஊரில் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து நம்ம மாதம் மாதம் வந்து டீப் க்ளீனிங் பண்ணுறோம். ஊரில் அப்படி கிடையாது. பொங்கல் டைம் வந்தால் ஊரில் இருக்கிற அந்த பரண்டு மேலே இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவுவாங்க. அப்படி தான் கழுவணும். ஆனால் வந்து பொங்கலுக்குலாம் அந்த மாதிரிலாம் இங்கே இருக்குன்றதுனால அதெல்லாம் கழுவ மாட்டோம். மாமியார் வீட்டில் கழுவுவாங்க. அத்தை மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சுருவாங்க. நாங்கள் பொங்கல் போகிறதுக்கு எப்படியும் டைம் ஆகிடும். அதனால் அந்த வேலையெல்லாம் அவங்களே முடிச்சிருவாங்க. காலையில் மதியமாக செய்ய போகிறேன்றதுனால நான் மதியம் வந்து லஞ்சு வந்து செய்யவே இல்லை. காலையில் டிஃபன் செஞ்சுட்டு அதோடு வந்து லஞ்சு ஒரு டே வந்து ஒரு வேளை மட்டும் கிச்சனுக்கு லீவ் விட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் டீப் க்ளீனிங்லாம் பண்ணேன். இதுக்கப்புறம் இது முன்னாடி எடுத்த வீடியோ, அது லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களும் வந்துட்டாங்க. பசங்க வந்ததுக்கப்புறமா வந்து வேறு எங்கேயாச்சும் வெளில போகலான்னு கூப்பிட்டாங்க. எங்கேயும் போக முடியாது, இவ்வளோ நேரம் போயிட்டு வெளில விளையாட்டு வந்தீங்களா, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் சரி வந்து குளிச்சாங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லா வேலையுமே கஷ்டமான வேலை தான். நம்ம நினச்சிக்கிறோம் எல்லா வேலையும் ஈஸியான வேலைன்னு நினச்சிட்டு இந்த வீடியோ எடுத்து போடுறதும் கஷ்டமாக தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சும்மா வீடியோ போடுறாங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். இப்போ அந்த வேலையை செய்யும் போது தான் தெரியுது கஷ்டமாக தான் இருக்குது. வந்து எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பார்க்குறீங்க ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நல்ல கண்டென்ட்லாம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் நல்ல வீடியோலாம் வர்றதுக்கு இருக்குது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும்.